ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த ஐந்து டிப்ஸை பின்பற்றுங்க. பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு பலம் தாங்க. எப்போவுமே பலம் பொருந்திய ஆண் பெண் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அந்த பலத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க வாழ்வியல் வளர்ச்சியும் அவங்களுடைய முன்னேற்றமும் அங்கே இருக்கும். புரியுதுங்களா? அப்படி பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்து மொதல் டிப்ஸ் என்னென்னா, உங்களுடைய நேரத்தை நீங்கள் சரியாக கையாளணும். நேரத்தை வீணாக்கக்கூடாது. உங்களுடைய நேரம் மிகவும் பொன் போன்றது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வியல் வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய நேரத்தை உங்களுடைய தேவைகளுக்காக, அதாவது தேவையற்ற விஷயங்கள் பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தாமல் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா நிமிடம், அதாவது நிமிடம் கூட மணியாகும், நொடி கூட நிமிடமாகும்ன்ற மாதிரி உங்கள் வாழ்வியலின் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துறது, மனச்சிதறல் இல்லாமல் ஒரு ஃபோக்கஸ்டாக, ஒரு தெளிவாக, ஒரு கரெக்டாக இருக்கிறது, ஒரு ஒரு லைனிங்காக இருக்கிறது, ஒரு கோட்டில் செல்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துறது. அதே மாதிரி நம்பிக்கையோடு இருக்கணும். மொதல் நீங்கள் உங்களை நம்பணும். இது தேர்டு டிப்ஸு. உங்களை நீங்கள் மொதல் நம்பணும். உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றமும் இருக்கும். நம்பிக்கை தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலமே. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நிஜமாக சொல்கிறேன், விருச்சக ராசியால் வாழ்வியலில் அவ்வளோ ஈஸியாக வெற்றிலாம் பெறவே முடியாது. அது யார் வேணாலும் நம்பலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கூட உங்களை நம்பலாம். ஆனால் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நிஜமாலும் சொல்கிறேன், யா உங்களால் உங்கள் வாழ்வியலில் அவ்வளோ ஈஸியாக வெற்றிலாம் பெற்றிடவே முடியாது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களை உத்வேகப்படுத்தினாலும் கூட உங்களுக்குள்ளே உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி இங்கே அடுத்தவங்க சொல்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இது வந்து நாலாவது டிப்ஸு. அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க, அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய முன்னேற்றமோ வளர்ச்சியோ நிச்சயம் இருக்காது, ஒரு நாளும் இருக்காது. நீங்கள் அடுத்தவங்க பேச்சுக்கு எப்போ நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கொடுக்க வேண்டியது தான் ஒரு அளவு. அதுவும் வயதில் பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள், அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். உங்களை காலவாரி விடணும், உங்களை கீழே தள்ளணுன்றவன் பேச்சு, எதிரியோட பேச்சு, உங்களுக்கு ஆவாதவனுடைய பேச்சுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சி இருக்காது அப்படின்றதான் உண்மை. அதான் கண்டிப்பாக உண்மையிலும் உண்மை. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த நான்கு டிப்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதை விட மிக முக்கியமான ஒன்று அஞ்சாவது அப்படின்றது, பொதுவாகவே இவங்களுடைய செயலில், இவங்களுடைய முயற்சியிலும், இவங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சிக்கு இவங்களுக்கு பலமானது என்னென்னா நெகட்டிவ் தாங்க. பாசிட்டிவ் எந்த அளவுக்கு வேலை பார்க்குமோ அது இவங்களுடைய வாழ்க்கையில் நெகட்டிவ் அதை மாதிரி டபுள் மடங்கு வேலை பார்க்கும். ஒரு வேகம், வெறி, போட்டி அப்படின்றதுல விருச்சக ராசி களம் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எதுவுமே அவங்க முன்னாடி நிற்காதுங்க. அதான் உண்மையும் கூட. ஒரு விஷயத்தில் ஈகோன்றது வந்துடுச்சு, அவனை விட ஒரு படி நான் வாழ்ந்து காட்டணும், வளரணும், அவனை நான் ஜெயிச்சு காட்டணும், அவன் சொன்னது என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டான், நான் அதை முடிச்சு காட்டணுன்ற மாதிரி ஒரு வேகம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், யாராலையுமே அவங்களை தடுக்க முடியாது. அது காட்டாத்து வெள்ளம் மாதிரி. ஏன்னா இது ஒரு நீர் ராசியும் கூட, ஒரு அளவு தான் தடுக்க முடியும். அளவு மீறிச்சுன்னு வச்சுக்கலாம், எதிர்க்க என்ன இருக்குன்னா பார்க்காது, அடித்து உடைச்சிட்டு போயிட்டே இருக்கும், தண்ணியோட தண்ணியாக கலந்துரும். அந்த மாதிரி அதனுடைய பலம் மிகவும் அதிகம். அதனால் வந்து இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு வேகம் வெறி கண்டிப்பாக இருந்தால் வாழ்வியல் வெளிச்சி கட்டாயமாக இருக்கும். இவங்களை யாராலையும் தடுக்கவே முடியாது. புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இவங்களை நம்பணும். அதே மாதிரி யார் பேச்சுக்கும் அதாவது முக்கியத்துவம் கொடுக்கலாம், இவங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வேஸ்ட்டு. அதே மாதிரி இவர்களுடைய செயலில் ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணும், முழு முயற்சியோடு இருக்கணும். அதனால் இந்த மாதிரிலாம் இவங்க பின்பற்றுனாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வாழ்வியல் வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் ஜஸ்ட் ஒன் மந்த் இந்த மாதிரி உங்களுடைய லைஃப் ரூல்ஸை வந்து கொண்டு போங்க. ஒரே ஒரு ஒரு மாதம் உங்களுடைய வாழ்வியல் மாற்றம் எவ்வளோ இருக்கும், அதாவது உங்களுடைய வாழ்வியலில் எவ்வளோ மாற்றங்களை நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றமும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இந்த வீடியோவை ஒரு முறை பாருங்கள். உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காட்டணுமா இல்லையா? அப்போ அந்த ஜெயிக்கணுன்ற அந்த வேகம் உங்களுக்குள்ளே இருக்கணுமா இல்லையா? அவங்க கீழே நீங்கள் பணிஞ்சு போகணுமா? அவங்க காலில் விழுற மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்வியலை நீங்கள் கொண்டு போகணுமா? அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கணுங்க, தலை குனியக்கூடாது. ஒருத்தன் உங்களை குறை சொல்கிறான் அப்படின்னா அவன் குறை சொல்கிறது என்ன கிடையாது, அவன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன்னு நீங்கள் வாழ்ந்து காட்டணும், சொல்லக்கூடாது. என்ன ஏன் நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் அவங்ககிட்ட போயிட்டு பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. அது உங்களுடைய பலத்தை குறைக்கும். நீங்கள் அவங்ககிட்ட பேசிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுடைய வேகம் வெறி எல்லாமே போயிடும். நீங்கள் பேசாமல் உங்களுக்குள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் அவன் முன்னாடி ஜெயிச்சு உங்களை நல்லா வாழ வைக்கும், வாழ்ந்தும் காட்ட முடியும். அப்போ உங்களுக்குள்ளே வைராக்கியம் வேணும். அதெல்லாம் வந்து நிச்சயமாக விருச்சக ராசிக்கு கடல் போல் கிடக்குது. அதை கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு இருக்கணும், தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க, யாரும் உங்களை தோக்கடிக்கவே முடியாது. இதான் நிச்சயமாக உண்மை. ஏன்னா விருச்சக ராசிக்கு எதிர் விருச்சக ராசி தான். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் வர்றது செவ்வாயோட வீடு மேஷம். அப்போ நீங்கள் தான் உங்களுக்கு முத எதிரி. உங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாரும் தோக்கடிக்கவே முடியாது. நீங்கள் வெற்றியாளர் தான். கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான சரியான பல வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.